எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம் நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவமனை பல்லடம் திராவிட முன்னேற்ற கழக பால விழா நிகழ்ச்சி வருகிற இருபத்தி தேதி மாலை ஐந்து மணி அளவில் பச்சைப்பன் கல்லூரி கல்லூரி அருகில் இருக்கிற திடலில் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது அந்த பொதுக்கூட்டம் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோட தலைமையில் தோழமை கட்சியினுடைய அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள் சென்னையில் கடந்த அதாவது ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழக முப்பர் விழா பவள விழா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நடைபெற்றது இந்த கூட்டம் தோழமை கட்சி தலைவர்லாம் பங்கேற்று உரையாற்ற இருக்கக்கூடிய அந்த கூட்டம் ம சிறந்த முறையில் எழுச்சியான முறையில் நடைபெற இருக்கிறது காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டமும் தெற்கு மாவட்டமும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட இயக்கத்தோடர்கள் தோழமை கட்சி சகோதரர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவிக்கிறேன்

ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள் கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை தொடர்பு எண் ஜீரோ